வணக்கம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் நாம் உயிர்மெய் எழுத்துக்கள் பற்றி படிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற புதிய உயிர்மெய் எழுத்துக்கள் என்னன்னு பார்க்கலாமா? பாருங்க. இக்கு கூட்டல் ஊ சேரும் பொழுது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய என்னது? உயிர்மெய் எழுத்து கூ. புரியுதுங்களா? கூ. அந்த மாதிரி மற்ற மெய்யெழுத்துக்களோட சேரும் பொழுது என்னென்ன உயிர்மெய் எழுத்துக்கள் கிடைக்குதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, கூ, ஙூ, சூ, ஞூ, டூ, மூணு சுழி நூ. புரியுதுங்களா? அடுத்தது பாருங்க. தூ, நூ, பூ, மூ, யூ, ரு, லூ, வு. அடுத்தது பாருங்க. ழூ, லூ, ரூ, ரெண்டு சுழி நூ. புரியுதுங்களா? இது எல்லாமே நெடில் எழுத்துக்களா ஒலிக்கும். புரியுதுங்களா? நெடிலா, அதாவது சுழிச்சு வர்றதுனால கூ, சூ அந்த மாதிரி உச்சரிக்கணும். இப்போ பெயரை சொல்வேன், எழுத்தை அறிவேன். பாருங்க, முதல்ல இந்த பெயரை சொல்லணும் இல்லையா? படம் பார்த்து இது என்னன்னு சொல்லுங்க. என்னது இது? கூண்டு. கூ. முதல் எழுத்து என்னது? கூ. கூண்டு. இது கூடாரம். கூ. அதே மாதிரி இது பாருங்க, தூண். முதல் எழுத்து தூ. இது பாருங்க, இது என்னது? தூண்டில். தூ, தூண்டில். அடுத்தது பாருங்க, பூரி. நம்ம சாப்பிடுவோம் இல்லையா? பூரி, பூ. இது பாருங்க, பூண்டு. பூ, பூண்டு. இது என்ன சொல்லுங்க? மூடி. மூ, மூடி. இது மூங்கில். மூ, முதல் எழுத்து மூ, மூங்கில். புரியுதுங்களா? அடுத்தது பாருங்க, படமும் சொல்லும். பாருங்க, இது என்னது? கூடு. கூடு, கூடு. அடுத்து இது என்னது? சூரியன். சூரி யா இன், சூரியன். இது என்னது? கு, மூணு சுழியின் டூ சி, குண்டூசி. புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, தூ இன் டி இல், தூண்டில். இது என்னது? நூ இல், நூல். இது பூ இட்டு, பூட்டு. புரியுதுங்களா? அடுத்தது மூ இங் கி இல், மூங்கில். வ இல் லூ ரு, வல்லூறு, வல்லூறு. வா நூ இர் தி, வானூர்தி. ஏரோப்ளேன் இல்லையா? வானூர்தி. புரியுதுங்களா? அடுத்தது எழுத்தை எடுப்பேன், பெயரை சொல்வேன் இல்லையா? சூ, அப்ப என்ன சொல்லணும்? சூரியன் இல்லையா? சூரியன். அதே மாதிரி பூ எடுத்தா பூ அது மட்டும் சொல்லலாம், இல்லாட்டி பூண்டு அதுவும் சொல்லலாம். புரியுதுங்களா? மூ எடுத்தா மூங்கில். புரியுதுங்களா? ரைட்டு. கூ எடுத்தா என்ன சொல்லலாம்? கூடாரம். புரியுதுங்களா? அந்த மாதிரி. அடுத்து பாருங்க, எழுத்துக்களை கண்டுபிடிப்போம், வட்டமிடுவோம் இல்லையா? இப்போ பூ இந்த எழுத்து கண்டுபிடிக்கணும். எங்க இருக்கு பாருங்க, பூ இங்க பாத்தீங்களா? இங்க இருக்கு பாருங்க பூ. இதை வட்டமிடணும். இந்த மாதிரி டூ, ரூ, நூ, யூ இந்த எழுத்துக்களை கண்டுபிடிச்சு நீங்க வட்டமிடணும். புரியுதுங்களா? இங்க பாருங்க, இந்த ரூ எங்க இருக்கு? இங்க இருக்கு பாருங்க. இதை நீங்க வட்டமிடணும். புரியுதுங்களா? இப்போ அடுத்தது படிப்போம், இணைப்போம். பாருங்க, வள்ளூரு, வா இல்லூரு, வள்ளூரு இணைக்கணும். கூ இன் டு கூண்டு இல்லையா? இங்க இணைக்கணும். மூ இங் கி இல் மூங்கில் இங்க இணைக்கணும். தூ இன் தூண் இங்க இணைக்கணும். புரியுதா? அடுத்தது எழுதி பழகுவேன். இந்த எழுத்துக்கள் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா எழுதி பழகுனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையாயிரும். அதனாலதான் தமிழ் என்ன சொல்லுவாங்கன்னா, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சித்திரம் இருக்கு இல்லையா, ஓவியங்கள், அது வந்துட்டு நம்ம வந்துட்டு வரைய வரைய வரைய, அதாவது கை வந்துட்டு அந்த பழக பழக பழக, வரைஞ்சு பழக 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 என்னாகும், சித்திரம் எளிமையா வந்துடும். அதே மாதிரி நம்ம செந்தமிழ் இருக்கு இல்லையா, அது பேச பேச நம்மளுடைய நாக்கு வந்து அந்த வார்த்தைகளை உச்சரிக்க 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 அந்த செந்தமிழும் பழகிரும். புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த கூ பாத்தீங்களா, கா கா மாதிரி போட்டு அப்புறம் சுழிச்சு விட்டு இப்படி போடணும். அந்த மாதிரி அதே மாதிரி எல்லா எழுத்தும் நீங்க நம்மளுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா முழு எழுத்துக்களும் எப்படி உருவாச்சு, அதை எப்படி உச்சரிக்கணும், அதை எப்படி எழுதணும் அப்படிங்கிறது நம்ம வீடியோவில் இருக்கு. அதை நீங்க பார்த்து எழுதி பழகணும். புரியுதுங்களா? அடுத்தது பாருங்க, படிப்போம் எழுதுவோம். மூடி மூடி, கூடு கூடு, கூ இன் டு கூண்டு. நல்லா அழுத்தி உச்சரித்து சொன்னீங்கன்னா தான் அந்த வார்த்தை வந்து உங்க மனசுல நல்லா பதியும். பாருங்க, பூ இன் டு பூண்டு. இது நீங்க இப்படி படிக்கும் போதே இது எத்தனை சுழி இன் அப்படிங்கிறத மனசுல ஏத்திக்கிறணும், மனசுல பதிய வச்சுக்கிறணும். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, பூ இங் கா பூங்கா, பூ ரா இன் ரெண்டு சொல்லி இன் பாத்தீங்களா, பூரான். அடுத்து பாருங்க, தூ மூணு சுழியின் தூண். அடுத்தது தூ இன் டி இல் தூண்டில். க இல் லூரி கல்லூரி. வ இல் லூ ரு வல்லூரு. புரியுதுங்களா? கு மூணு சுழியின் டூ சி குண்டூசி. நூ இல் கா மூணு சுழியின் டு நூல் கண்டு. புரியுதுங்களா? அடுத்தது படிப்பேன் வரைவேன். பாருங்க, கூண்டு இங்க வரையணும். அடுத்தது பூட்டு இங்க வரையணும். சூரியன் சூரியன் இங்க வரையணும். தூண்டில் தூண்டில் இங்க வரையணும். நீங்க எழுத்து கூட்டி படிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல மனசுல பதியும். அடுத்து என்னது? நிரப்புவேன். நிரப்புவேன். இது என்னது? முதல்ல படம் பாருங்க. இது என்னது? சூரியன். அப்போ இங்க எழுத்து போடல, ரீ யா இன் இருக்கு. அப்ப இங்க என்ன போடணும்? சூ சூரியன். புரியுதுங்களா? அடுத்தது பாருங்க, பாருங்க இங்க என்ன இருக்கு? நிறைய என்ன இருக்கு? பூக்கள் இருக்கு இல்லையா? பூக்கள். அப்ப இக்கு கா இல் போட்டிருக்காங்க. இங்க என்ன போடணும்? பூ இல்லையா? பூக்கள். புரியுதுங்களா? அடுத்தது இணைத்து எழுதுவேன். பாருங்க, இணைத்து எழுதுவேன் என்ன சொல்லியிருக்காங்க? மூ இங் கி இல் மூங்கில் மு ரா இம் இல்லையா? இது என்னது? மூங்கில் முரம். இப்படி சேர்த்து எழுதணும். மூங்கில் கண்டு கிடையாது, தப்பா போயிடும். அதே மாதிரி மூங்கில் சாவி கிடையாது, மூங்கில் முள் கிடையாது. இதான் கரெக்ட், மூங்கில் முரம். சரி, இது என்னது பாருங்க, நூல் கண்டு. அப்ப நூல் கண்டு கா இண்டு, இதை ரெண்டையும் சேர்த்து எழுதணும். சரி, அது அடுத்து தூண்டில் இருக்கு. தூண்டில் சாவி எழுதலாமா? தூண்டில் முள், இதான் சரி, இது எழுதணும், தூண்டில் முள். அடுத்து இது என்ன பாருங்க, பூட்டு. அப்ப பூட்டு சாவி இங்க எழுதணும். புரியுதுங்களா? சரி, அடுத்தது பாருங்க, சொல் உருவாக்குவேன். சு சூ இங்க டூ போட்டிருக்காங்க. அப்ப என்ன அது பாருங்க, சுடு சூடு இல்லையா? இரண்டு வார்த்தைகள் இங்க எழுதணும். இது முடி மூடி இல்லையா? மூடி. அதே மாதிரி மூடி முடி மூடி. அந்த வார்த்தைகளுக்கு நாம உச்சரிக்கும் போதே அந்த வித்தியாசம் உங்களுக்கு மனசுல பதிஞ்சிடணும். புரியுதுங்களா? இது பாருங்க, கு கூ டா இம் இருக்கு. அப்ப இங்க என்ன வரும்? குடம். கு டா இம் குடம், கூ டா இம் கூடம். அடுத்து பாருங்க, பூ இட்டு புட்டு, பூ இட்டு பூட்டு. புரியுதுங்களா? இப்போ நீ என்ன சாப்பிட்ட அப்படின்னு கேட்குறாங்கன்னு வைங்க. நீங்க பூ இட்டு பூட்டுன்னு போட்டீங்கன்னா தப்பா போயிடும். பூட்டை சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? பூ போடணும்.
அதாவது சுழிச்சு விடாம போட்டாதான் புட்டு அப்படின்னு வரும். புரியுதுங்களா? வீட்டை எப்படி பூட்டுவ அப்படின்னு கேட்டா என்ன சொல்லணும்? நீங்க பூட்டால பூட்டுவோம்னு சொல்லணும். நீங்க இந்த பூ போட்டீங்க புட்டால பூட்டுவோம்னு ஆயிரும். அப்ப அது ரொம்ப தவறாக போயிரும். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, கண்ணாடியில் கண்டுபிடிப்பேன் இணைப்பேன். பாருங்க, இது பாருங்க, கண்ணாடியில கண்டுபிடிக்கணும் முயல். புரியுதுங்களா? நீங்க இந்த உங்களுடைய புத்தகத்தை வச்சுக்கிட்டு அந்த புத்தகத்துக்கு முன்னாடி ஒரு கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா கூட இந்த வார்த்தைகள் உங்களுக்கு தெளிவாக தெரியும். அடுத்து பாருங்க, புறா. அடுத்தது கரும்பு. அடுத்தது துடுப்பு. புரியுதுங்களா? அடுத்தது பாருங்க, பஞ்சு ஒட்டி மகிழ்வேன். இது ஒரு முயல் இருக்கு. நம்மளுடைய மெடிக்கல் ஸ்டோர் இருக்கு இல்லையா, மெடிக்கல் ஸ்டோர்ல பஞ்சு கொஞ்சம் வாங்குனீங்கன்னா அங்கே அந்த பஞ்சில் லேஸ் லேசாக கம்மு வச்சுக்கிட்டு இங்கே நீங்கள் அப்படி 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 அப்படியே ஒட்டிக்கிட்டே வரணும். கண்ணை விட்டுறணும். அதே மாதிரி இந்த நெயில் நெகம் இருக்குல்ல, அங்கே கொஞ்சம் விட்டுட்டு ஒட்டிக்கிட்டு வச்சிங்கன்னா இந்த முயல் அப்படியே புசு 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 புசுன்னு ஒரு வெள்ளை நிற முயலாக அழகாக நம்மளுக்கு ஒரு பொம்மை வந்து கிடைக்கும். புரியுதுங்களா? சரி, இப்போ அடுத்தது உனக்கும் எனக்கும் அப்படின்னு ஒரு படக்கதை போட்டிருக்காங்க. அது என்ன கதைன்னு பார்க்கலாமா? இப்போ பாருங்க, இங்கே ஒரு முயல் இருக்கு. அந்த முயல் வந்துட்டு கையில ஒரு முறுக்கு வச்சிருக்கு. ஆமா, முறுக்கு வச்சு சாப்பிட போகுது. சாப்பிட போகும்போது பார்த்தா காலிங் பெல் அடிக்குது. அழைப்பு மணின்னு சொல்லுவாங்க தமிழ்ல, அழைப்பு மணி கிர் கிர்ன்னு அடிக்குது. உடனே இது பார்க்குது, ஆஹா என்னடா நம்ம முறுக்கு சாப்பிடும்போது யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, யார் அது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு முறுக்கை மறைச்சு வச்சுக்கிட்டு கதவை திறக்குது. உடனே அவங்க பக்கத்து வீட்டுல இருந்து இன்னொரு முயல் வந்திருக்கு. வரலாமா அப்படின்னு கேட்குது. வா வந்து உட்காரு அப்படின்னு இந்த முயல் சொல்லுது. வா வந்து உட்காருன்னு சொல்லுது. ஆனா பாத்தீங்கன்னா முறுக்கை மறைச்சு வச்சுக்கிடுச்சு. புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, இப்ப வந்துச்சு இல்லையா அந்த முயல் என்ன பண்ணுச்சுன்னா, இந்தா உனக்கு முறுக்கு அப்படின்னு இந்த முயலுக்கு கொடுத்துச்சு. புரியுதுங்களா? வந்த முயல், வீட்டுக்கு வந்த முயல் முறுக்கு கொடுத்துச்சு. இப்போ இந்த முயலுக்கு என்னாச்சு? ரொம்ப அசயமாயிருச்சு, ரொம்ப அசிங்கமாயிருச்சு. எப்படி எனக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த முறுக்கை வாங்கிட்டு, இப்பதான் அதுக்கு புத்தி வந்துச்சு. அதுகிட்ட இந்த முறுக்கு இருக்கு இல்லையா, இந்தா உனக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துச்சு. ஐ, இது எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பூனை வாங்கிக்கிருச்சு. அப்போ நாம நம்மகிட்ட இருக்க பொருளை அடுத்தவங்களுக்கும் கொடுக்கணும். அதே மாதிரி நம்மகிட்ட ஒரு கொஞ்சம் சாப்பாடு இருந்துச்சுன்னா அடுத்தவங்களுக்கும் அடுத்து சாப்பிட கொடுக்கணும். பகிர்ந்துன்னு வாழணும் அப்படிங்கிறதான் இந்த படத்துல இந்த <clears throat> படக்கதையில சொல்ல வர்றாங்க. புரியுதுங்களா? இப்போ நாம அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனல்ல வர்ற வீடியோஸை நீங்க பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.